துதிப்பாடி மகிழ்ந்திடுவேன். துயர்தன்னை தினம் தவிர்த்து காத்திடவே வந்தருள்வாய் என்று நிச்சயம் நம்பிடவே. திடமுடனே அன்பு தந்தை உம்மலர்த்தாள் வணங்கி தினம் போற்றி வாழ்த்து பணிந்திடுவேன். வருவாய் வந்தருள் தருவாய். தந்தையே உந்தன் தாழ் மலர் பணிந்தேன் தருணம் எம்மை காத்திட வருவாய். தளரா மனம் கொண்டு செயல் புரிய அருள்வாய். தமிழ் விசை பாடி உன் மலரடி பணிவேன். பைந்தமிழ் தேனால் நாளும் போற்றி பாதமலர்தனை வேண்டி பணிவேன். பாசமிகுந்த என் அன்பு தந்தையே பாங்காய் பணிந்தே பணிவுடன் போற்றுவேன். வண்ண மலர் கொண்டு வணங்கி துதிப்பேன். எண்ணம் தனிலே ஆடி பாடி தென்னமாய் உந்தன் செயல் திறம் போற்றி உண்மையாய் உருகி பாடி பணிவேன். சகல நலன்கள் தந்தருள் தந்தையே சந்ததம் தொழுதிடும் எங்களுக்கென்றும் சர்வமுமாயிருந்தே காத்தருள் புரிவீர். சரண கமலம் பாடி மகிழ்வேன். அனுதினம் எந்தன் அன்பு தந்தையும் அருமை பெருமை போற்றி பரவி ஆயிரம் ஆயிரம் பாமலர் கொடுத்தே அணையா விளக்கேற்றியாக மகிழ்ந்திடுவே. வந்தனை புரிந்தே வாழ்த்து பாடி வழிபடும் உம்மகள் எம்மை காப்பாய். வருக வருக என் அன்பு தந்தையே வாழ்த்துக்கள் கூறி வரமருள் புரிவாய்.
வையகம் வானகம் ஈரேழ் உலகம் எங்கும் எதிலும் நிறைந்தருள் புரியும் கருணை கடலே காருண்யமூர்த்தி கருத்தினில் நிறைந்தே காத்தருள் புரிவாய். இன்ப தமிழில் இன்கிசை பாடி இதமாய் பதமாயின் முகத்துடனே இயற்றமிழ் பாடி இனிதாய் போற்றி இதயம் தனிலே மகிழ்ந்தே வாழ்த்துவேன். செந்தமிழ் தேனால் உன் புகழ் போற்றி செவி மடுத்திடவே இசைத்திடவே நான் செயல்கள் யாவிலும் வெற்றி திகழ செம்மையாய் வாழ்த்துவீர் என் அன்பு தந்தையே. மெத்தவே உந்தன் புகழை செய்திடுவேன் மென்மை மலரால் மலர் பதம் போற்றி மேன்மை மிகுந்திடும் அன்பு தந்தையே மேதினியில் நான் உன் புகழ் இசைத்தே. சுந்தர தமிழால் சுவைப்பட பாடி சுகந்த மனம் பரப்பி சுடரொளி ஏற்றி சுகபோகம் நீக்கி சுத்த மனத்துடன் சுற்றி வலம் வந்தே திருவடி தொழுவேன். நறுமண மலரை நாளும் சோட்டி நவிலும் பாடல் நயமுடன் ஏற்பாய் நாளும் எம்மை காத்திட வருவாய் நாதம் இசைத்தே நான் மகிழ்ந்திடுவேன். வேதனை தீர்க்கும் கருணை கடலே வேண்டி உன் மலரடி தினமும் போற்றி வெற்றி நலன்கள் விரைவாய் தருவேன் வந்தனை கூறி வழிபடுவேன் நான். பற்றினை அடித்து உன் பதமலர் நாடி பணிவுடன் போற்றி பாங்காய் தொழுவேன் ஜெய ஜெய என தினம் போற்றி தொழுவேன் ஜெயமே எதிலும் பெறுவேன் திடமாய். ஆ.